நாம பார்க்கிற எதுவுமே உண்மை இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம பார்க்கிற சூரியனா இருக்கட்டும், நிலாவா இருக்கட்டும், ஏன் நமக்கு கிடைக்கிற மரியாதையா இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களா இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எதுவுமே உண்மை இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை எப்போ நமக்கு தெரியும், எப்போ நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, அல்லாஹ் அஸவஜல் நமக்கு சொல்லி கொடுத்த இந்த கலிமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அவங்க ஷஹாதா சொன்னாங்களே, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்து வ ரசூலு. இந்த கலிமாவை நம்ம எப்ப கடைசியா நம்ம சொன்னோம்? இது நம்ம ஜிக்ரா எப்ப நம்ம கடைசியா நமக்குள்ள நம்ம ஓதி இருக்கோம்? நம்ம தினமும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் ஓதுறோம். ஆனா அந்த கலிமாவை நம்ம எப்போ நம்ம புரிஞ்சு ஓதி இருக்கோம்? நம்ம எல்லாருக்கும் தெரியும் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னா என்னன்னு, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு. அப்படிப்பட்ட இந்த கலிமாவை அல்லாஹ் ஏன் மொத கட்டளையா வைக்கணும்? நமக்கு அடுத்தடுத்த வர சலாலாம் இவ்வளோ கஷ்டமா இருக்கு. நம்ம சம்டைம்ஸ் பண்ண முடியுது, சம்டைம்ஸ் பண்ண முடியல. நோன்பு வைக்கிறோம், நோன்பு வைக்க முடியல. சில பேர் ஜக்காத் கொடுப்பாங்க, சில பேர் ஜக்காத் கொடுக்க மாட்டாங்க. ஹஜ் போக முடியறவங்களால போக முடியும், ஏன் பணம் இருந்தாலும் போக முடியாத சுச்சுவேஷன்ல எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்படி இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடமை கலீமா அப்படின்னு எதுக்கு அல்லாஹ் அப்படி வைக்கணும்? அதை எப்ப நம்ம உணர்றோமோ அப்ப நம்ம பாக்குறது எதுவும் உண்மை இல்லை, இது அத்தனையும் அல்லாஹ் நமக்கு கண் கூடிய நமக்கு காமிக்கிற விஷயங்கள் மட்டுமே தவிர இதெல்லாம் ஃபில்டர் ஆகி வருது நமக்கு. நம்ம எதுவுமே ஒரு நிஜத்தை நம்ம பார்க்கல. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அல்லாஹ் அஸவஜல் நமக்கு 4 விஷயங்களை நமக்கு வெளிப்படையா காமிச்சிருக்கான். அதே மாதிரி 4 விஷயங்கள் மறைக்கப்பட்டது. அவனுடைய கட்டளைப்படி அது வந்து நமக்கு தெரியாதபடி அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். அப்படி என்ன 4 விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வந்து அல்லாஹ் படைத்த படைப்புகள். நம்மளை படைச்ச ரப்பு நம்மளை படைச்சிட்டு நம்மளை யாரு படைச்சா அவன் தானே. ஆனா அவனை அவன் வந்து காமிக்கல. நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம், நம்ம மனுஷங்க எப்படி இருக்கணும், மிருகங்கள் எப்படி இருக்கணும்னு அவன் காமிச்சானா தவிர அவன் படைச்ச ரப்ப எப்படி இருக்கான்னு நம்ம யாருக்காவது தெரியுமா? அதை அவன் மறைச்சிட்டான். அதே மாதிரி நம்ம எந்த மாதிரி இருக்கணும், விலங்குகளுக்கு 4 கால் இருக்கணும், மீனுக்கு இந்த மாதிரி இருக்கணும், மனுஷங்கன்னா அது அவங்களுக்கு மூளை இருந்து அவங்க பேசக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா நம்மளுடைய ரூஹ், நம்மளுடைய சோல், ஆத்மா எப்படி இருக்கும்னு யாருக்காவது தெரியுமா? இன்ன வரைக்கும் சயின்டிஸ்டால அவங்க புரிஞ்சுக்க கூட முடியல. ஏன்னா இந்த ரூஹ் நம்மளோட உடம்ப விட்டு போயிடுச்சுன்னா ஒரு மனுஷன் என்னதான் பண்ணாலும் கை கால் அசைக்க முடியுமா? முடியாது. சோ அதை நம்மகிட்ட இருந்து மறைச்சான். மூணாவது, இந்த துனியா, இந்த உலகம் எப்படி இருக்கும், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மரம், செடி, மழை எல்லாம் எப்படி இருக்கும்னு நமக்கு காமிச்ச ரப்பு ஆஹிரா எப்படி இருக்கும், மறுமையோட வாழ்க்கை எப்படி இருக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும் நமக்கு காமிச்சானா? இல்ல, அதை நம்மகிட்ட இருந்து மறைக்கப்பட்டது. நாலாவது, ஒவ்வொரு பொருளுக்கும் நமக்கு இந்த உலகத்துல விலை என்னன்னு தெரியும். நம்ம வாங்குற வீடா இருக்கட்டும், காரா இருக்கட்டும், ஏன் மனுஷங்களுக்கே நம்ம விலை போடுவோம், மரியாதை அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு பொருளுக்கும் நமக்கு விலை தெரியும். ஆனா நம்ம செய்யற செயல், அமல்கள், ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யறதா இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு தீமையை செய்யறதா இருக்கட்டும், அதுக்கான விலை என்னதுன்னு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு மனுஷன் சாதாரணமா ரோட்ல இருக்கிற ஆணியோ முள்ளையோ எடுத்து போட்டிருப்பாரு. ஆனா அதனாலயே அவருக்கு சொர்க்கம். உனக்கு நீ இந்த மாதிரி போட்ட, அதனால ஒரு குழந்தை காப்பாத்தப்பட்டுச்சு கால் ஆணில இருந்து, இந்தா உனக்கு சொர்க்கம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ரப்பும் இருக்கான். கோடி கோடியா கொடுத்திருப்ப, ஏழைங்களுக்காக கொடுத்திருப்ப, ஆனா யாருக்காக கொடுத்த, எதுக்காக கொடுத்த அல்லாஹ்க்கு தெரியும். அதுக்கான கூலி அல்லாஹ் வந்து மறுமையில தான் தெரியும். சோ இப்படி நம்ம வெளியில பாக்குறது எதுவுமே உண்மை கிடையாது. இப்போ மனுஷவங்களே வந்து நிறைய காசு சதக்கா பண்றாங்க, ஜக்காத் பண்றாங்கன்னா அதை பார்த்து அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்றதும், இல்ல கெட்டது பண்றவங்கள கெட்டவங்கன்னு சொல்றதும் எல்லாமே ஒரு மாயை. எதுவுமே நமக்கு வந்து புரிஞ்சிக்க முடியாது. ஒரு நமக்கு ஃபில்டர் பண்ணி தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அல்லாஹ் நமக்கு அப்படிதான் காமிச்சிருக்கான். இது எப்ப புரியும்னா, இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு அதை நம்ம மனசார சொல்லி அதன்படி நம்ம வாழ்க்கையை அமைக்கும் போது முழுமையா இந்த புரிதலை அல்லாஹ் நமக்கு கொடுக்கறான். இந்த கொடுத்த இந்த நாலு விஷயத்தைய வச்சு நம்ம கிட்ட மறைச்ச அந்த நாலு விஷயத்தையும் நமக்கு மறுமையில அல்லாஹ் காமிப்பான். அவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் மிகவும் ரொம்பவும் சந்தோஷமா ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம். இப்படி இந்த நாலு விஷயத்தை மூலியமா அந்த காமிக்கப்படாத அந்த நாலு விஷயங்கள் நமக்கு தெரியப்படும். இப்போ இந்த கலிமாவை ரொம்ப சாதாரணமா எடை போட்டுட்டோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் அல்லாஹ் கொடுத்த கடமை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல். அது சொன்னாதான் நீ வந்து இஸ்லாத்துக்குள்ளேயே வர முடியும். அதுக்கப்புறம் மத்த கடமைகள். ஆனா அந்த மொதல் கடமையை நம்ம எந்த அளவுக்கு, ஏன் அல்லாஹ் இந்த ஒரு விஷயத்தை ஃபர்ஸ்ட் கடமை ஆக்கியிருக்கான்? யாராவது இஸ்லாத்துக்குள்ள வரணும்னா இதை சொல்லிட்டு தான் உள்ள வரணும். ஃபர்ஸ்ட் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்த கலிமா, இதை சொல்றவங்க தான் இஸ்லாத்துக்குள்ள வர முடியும் அப்படின்னு. இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்திருக்கோம், நம்ம இஸ்லாத்துக்கு உள்ள வரும்போது இந்த கலிமாவை சொல்லும் போது அவங்களே மீறி அவங்க அழுதுருப்பாங்க, அவங்க கண்ணுல தண்ணி கொட்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வுடைய அந்த கருணை மனசுல ஃபர்ஸ்ட் உள்ள போகும்போது அவங்களே மீறி கண்ணீர் விடுறாங்க. ஆனா நம்ம எப்போ கலிமா சொல்லியிருக்கோம், எப்ப நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வந்திருக்கு? பிறந்து வளர்ந்தது எல்லாமே இஸ்லாத்துல தான் இருந்தாலும் எப்ப கலிமா சொல்லி நம்ம இது உணர்ந்திருக்கிறோம். சோ இந்த கலிமாவோட உணர்வை நம்ம எல்லாரும் உணரணும். அதன்படி ஆழத்தை புரிஞ்சுக்கணும்னா இன்ஷா அல்லாஹ் அந்த கலிமாவை நம்ம ரொம்ப டீட்டெயிலா ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் ஏன் அப்படி சொல்லியிருக்கான், எப்படி சொல்லியிருக்காங்கிறத புரியும் போது நமக்கு இந்த உலகமும் புரியும், நம்ம ஆகிரத்துக்கு எப்படி நம்ம பாடுபடணும், என்ன பண்ணணுங்கிறது நமக்கு புரியும். இன்ஷா அல்லாஹ் அந்த கலிமாவை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவா நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.